குட் மார்னிங் ஆல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி ஒரு சின்ன வீலாக் பார்க்கலாம். அப்படியே கூட ஒரு சின்ன குட்டி ஸ்டோரியும் சொல்கிறேன். அப்படியே கவனமாக கேளுங்க. ப்ரொக்கோலி ப்ரைஸ் நார்மலாக அங்கே எவ்வளோ இருக்கும்னா 400 ரேஞ்சில் வரும் நம்ம ரேட்டுக்கு. ஆனால் சம்டைம்ஸ் வந்து ஆஃபர் போடுவாங்க. அந்த டைமில் ஒரு 180 அந்த ரேஞ்சில் வரும். மந்த்லி ஒன்ஸ் எப்படியாவது வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி பார்ப்பேன்.
கட் பண்ணியாச்சு, குக் பண்ணலாமா? நீங்கள் இருக்கிற இடத்துல ப்ரொக்கோலி கிடச்சதுன்னா முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி மந்த்லி ஒன்ஸ் வைங்க. டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பட் ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணுங்கள்.
நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்து அப்படியே பண்ணுங்க. ஜஸ்ட்டு கடுகு தாளிச்சிட்டு அப்படியே ப்ரொக்கோலியை போட்டு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் சால்ட் போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சிடலாம். ஓகே, கதை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு நல்ல அறிவான டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா, குழந்தைங்க முன்னாடி ஒரு கப்பை வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றுனாங்க. கப்பு நிறைஞ்சு கீழே வழிய தொடங்கிடுச்சு. குழந்தைங்க ஐயோ டீச்சர் ஃபுல்லாகிடுச்சு, ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு கத்துனாங்க. அப்போது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, அதே மாதிரி தான் மனுஷனோட மனசு ஃபுல்லாக தற்பெருமை நிறைஞ்சிருக்கு. ஆனால் அதையெல்லாம் எப்போ நாம் மாற்றி பணிவானவங்களாக மாறுறோமோ அப்போ தான் நம்மளால் புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், நம்ம அறிவுமே வளரும் அப்படின்னு அழகாக குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி நாம் எப்போவுமே ஓவராக தற்பெருமையோடு இருக்கக்கூடாது. ஏன்னா தற்பெருமையே ஒரு மனுஷனை எப்போவுமே அழிச்சிரும். கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ப்ரொக்கோலியுமே ரெடி ஆயிடுச்சு. மசாலா நான் ஏற்கனவே அரைச்சிட்டேன். எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ப்ரொக்கோலி மசாலா அரைக்க என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, கொரியாண்டர் பவுடர் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் ரெட் சில்லி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், அதுக்கப்புறம் வறுத்த தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் இவ்வளோண்டு போட்டால் போதும், ஓகேவா? அப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம், அவ்வளோதான். அவ்வளோத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கொஞ்சம் இது பாயில் ஆகி வருது இல்லை, இப்போ டைமில் நாம இதை ஊற்றி அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி இறக்குனா போதும். சூப்பராக டேஸ்ட்டாக ப்ரொக்கோலி கிரேவி ரெடி ஆயிரும்.
ரொம்ப சிம்பிளான வேலை, ஈஸியாகவே முடிஞ்சிரும். ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃபஸ்ட்டெல்லாம் குழந்தைங்க ரொம்ப சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டாங்க. இப்போ அழகாக பழகிட்டாங்க. இப்போ அவங்களாவே கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் அப்படியே சாதமும் ரெடி பண்ணிட்டேன் சைடில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கனோட இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து பாய்.